டெல்லியில் கைது செய்யப்பட்ட சயானி, மனோஜ் ஆகியோர் சற்று முன்னர் சென்னை அழைத்து வரப்பட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அன்சரிடம் கேட்கலாம். அன்சர், கைதான அவர்கள் இருவர் மீதும் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
ஷர்மிளா, டெல்லியில் கைது செய்யப்பட்ட சயன் மற்றும் வாளையாறு மனோஜ் ஆகிய இருவரும் ஐந்து மணி அளவில் சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து பலத்த பாதுகாப்புடன் இருவரையும் எழும்பூரில் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவதற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி அவர்கள் எழும்பூரில் உள்ள காவலர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள்ள உள்ளே செல்லக்கூடிய பாதையில் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அங்கிருந்து அவர்கள் நீதிபதியுடன் நீதிபதியிடம் அழைத்து செல்லப்பட உள்ளனர். அதற்கு பின்னர் நீதிபதி எத்தனை நாள் நீதிமன்ற காவல் அல்லது விசாரணை காவலில் எடுக்க வேண்டும் என்கிற தகவலை தெரிவிப்பார். அதன் பிறகாக அவர் அந்த உத்தரவுக்கு பிறகாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறது என்கிற தகவல்கள் வெளியே வரும். கொடநாடு விவகாரத்தில் ஆவணப்படத்திற்கு பேட்டியளித்ததற்காக சயன் மற்றும் வாளையாறு மனோஜ் மற்றும் அந்த ஆவணப்படத்தை எடுத்த தெஹல்கா பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் மாத்யூஸ் உள்ளிட்ட மூன்று பேர் மீதும் மத்திய குற்றப்பிரிவு சென்னையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதிமுக தொழில் தொழில்நுட்ப பிரிவு மாநில இணைத் தலைவர் ராஜன் சத்யா கொடுத்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. அந்த தனிப்படைகள் மனோஜ், சயன் மற்றும் மாத்யூஸ் ஆகியோரை கைது செய்வதற்காக நேற்று புறப்பட்டு சென்றது. இந்நிலையில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் சயன் மற்றும் மனோஜ் ஆகியோர் டெல்லியில் கைது செய்யப்பட்டனர். அங்கு கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் சென்னைக்கு உடனடியாக அழைத்து வரப்படுவதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் நேற்று இரவு பனிரெண்டு மணி அளவில் வரக்கூடிய விமானத்தில் அவர்கள் வரவில்லை. எனவே காலையில் நான்கு ஐம்பத்தி ஐந்துக்கு சென்னை வந்த அந்த விமானத்தில் அவர்கள் வந்துள்ளனர். அவர்களை அழைத்து வந்த பின்னர் தற்பொழுது நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவதற்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஷர்மிளா.